திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவருடைய ஜாதகத்திலே அவர் ஆன்மீக நாட்டம் உடையவர் என்பதற்கான கிரக அமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சிந்திப்பதற்கு குருவருளும் திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணையும் இன்று கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே ஞானக்காரகன் என்று சொல்லப்படக்கூடிய கேதுவோடு குரு சேர்ந்து இருப்பது அல்லது கேதுவோடு சனி சேர்ந்திருப்பது அல்லது கேதுவை குரு ஐந்தாவது பார்வையாகவோ அல்லது ஒன்பதாவது பார்வையாகவோ பார்ப்பது அல்லது சனியுடைய பார்வை எந்த வகையிலாவது கேதுவின் மீது விழுவது அல்லது குருவினுடைய 5 மற்றும் 9ஆம் பார்வைகளில் ஏதேனும் ஒன்று சனியின் மீதும் மற்றும் கேதுவின் மீதும் விழுவது, இவ்வாறு எந்த வகையிலாவது குரு, கேது, சனி இவர்கள் மூவரும் தங்களுக்குள்ளே தொடர்பு பெற்றிருந்தால் அவர்கள் நிச்சயம் ஆன்மீக நாட்டம் உடையவராக இருப்பார்கள். மேலும் ஒருவருக்கு ஆன்மீகம் சார்ந்த அனைத்து ரகசியங்களும் புலப்படுகிறது எனில் அவருக்கு இந்த கிரக அமைப்போடு 9ஆம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியும் எந்த வகையிலாவது குருவோடு தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். குருவனுடைய பார்வையில் 9ஆம் வீட்டு அதிபதி அல்லது லக்னாதிபதி இருக்க வேண்டும். அல்லது குரு ஏறிய நட்சத்திரம் 9ஆம் வீட்டு அதிபதியுடைய நட்சத்திரம் அல்லது லக்னாதிபதியுடைய நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அல்லது இந்த இரண்டு அதிபதிகளும் ஏறிய நட்சத்திரம் குருவனுடைய நட்சத்திரமாக இருக்க வேண்டும். அல்லது குருவனுடைய பார்வையில் இந்த இரண்டு அதிபதிகளும் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அவர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த அனைத்து ரகசியங்களும் புலப்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.